வெற்றி சக்தி சீரியலில் நீங்கள் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. எபிசோட் ஃபஸ்ட்டு சீன்ல லாஸ்ட் சீன் வரைக்கும் செம பரபரப்பாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. ரங்கநாயம்மா வந்து பூஜா வந்து பார்த்துட்டாங்க. ஏய் நீ தான் வந்து என்னை தூக்குனியா பூஜா, சக்தின்னு தானே எல்லாரும் நினச்சிக்கிட்டு இருக்காங்க, நான் உன்னை காட்டி கொடுக்காம விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி பிரியா வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. ஏய் அவளுக்கு மயக்க மருந்தை கொஞ்சம் அடிக்கிறா அப்படின்னு சொன்னோன்னே அவங்க டக்குன்னு வந்து தூங்கிடுறாங்க. அந்த ரவுடி பசங்களாம் அந்த ஸ்ப்ரே பண்ணதுனால. ஒரு பக்கம் வந்து ரங்கநாயம்மா வந்து கையில் வந்து ஒரு பொருள் எடுத்துகிட்டு அப்படியே துரத்துறாங்க. டேய் சீக்கிரம் வண்டி எடுத்துகிட்டு எஸ்கேப் ஆகுங்கடா, இல்லாட்டி அவ்வளோதான், என் கார் வேறு ரொம்ப தூரத்தில் வந்து இருக்கே, அதை வேற சேஸ் பண்ணி போடுமா அப்படின்னு சொல்லிட்டு குடுகுடுன்னு போகிறாங்க. பூஜா அந்த காரில் வந்து ஏறிக்கிட்டாங்க. அப்படியே வந்து கண்ணாடியில் வந்து தெரியாத அளவுக்கு சீட்டில் கொஞ்சம் சரிஞ்சு வந்து உட்காந்துட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம பூஜான்னு தெரியாமல் சக்தின்னு நினச்சிக்கிட்டு தான் அவங்க வந்து துரத்திக்கிட்டு இருக்காங்க. நம்ம ரங்கநாயம்மா கார் வேற கிட்டக்க வந்துக்கிட்டே இருக்கே, இப்போ ஏதாவது ஒன்று பண்ணுன்னு சொல்லிட்டு யாருக்கோ ஒருத்தவங்களுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. அப்போன்னு பார்த்து கரெக்டாக வந்து ஒரு ஆட்டோ வந்து குறுக்க வந்து நிற்கிது. செம மாசாக இருந்துச்சுன்னு சொல்லலாம் அந்த சீன்லாம். காரை வந்து மிஸ் பண்ணிட்டாங்க. அப்பாடா காரை வந்து மிஸ் பண்ணியாச்சு. அப்படியே கார் வந்து வேகமாக போய்கிட்டே இருக்குது. பிரியா வேற என் வாய்ஸ் வந்து கேட்டுட்டாலே இப்போ அடுத்த கட்டத்துக்கு ஏதாவது ஒரு மூவ் பண்ணிகிட்டே போகணும். பிரியாவை மட்டும் இனிமேட்டு இறக்கி விட்டோம் அப்புறம் அவ்வளோதான், நம்மளை ரங்கநாயை வந்து உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவா. 10 தலைமுறைக்கு உட்காந்து சாப்பிட்லாம்னு நினச்சி தான் அவள் சொத்து மேலே நம்ம கண்ணு வச்சிருக்கோம். ஆனால் இப்போ என்ன பண்ணுறது, இந்த கேவலம் இந்த 10 லட்சம் ரூபாய்க்கு வந்து நம்மளை தில்லுமுள்ளு பண்ணுற மாதிரி ஆக்கிட்டாலேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம பூஜா அந்த ரவுடி பசங்களுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. உன்னை வந்து வண்டியை வந்து நிப்பாட்டுறாங்க. என்ன மேடம் என்ன நிற்க விற்க சொல்லியிருக்கீங்க, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லும்போது, நாங்கள் இங்கேருந்து போகிறோம், அவ்வளோதான் தொலைச்சி போடுவோம் தொலைச்சி. ரங்கநாயனா யாருன்னு தெரியுமாடா, அவரோட மாசம் என்னன்னு தெரியுமா? மேடம் 10 லட்சத்தை வந்து எடுத்திருக்கீங்க, இந்த காசு போதாதா, எங்களுக்கு 2 லட்சம் கொடுத்துருங்க, பாக்கி 8 லட்சத்தை நீங்கள் வந்து எடுத்துக்கலாம்ல அப்படின்னு சொல்லும்போது, டேய் ரங்கநாயம்மாக்கு இந்த ஊர்லேயே எல்லா சொத்தும் அவளோட தான்டா, கண்ணுக்கு தெரியுது இல்லை, அது டிஸ்டன்ஸ் அளவுக்கு ஊரையே வளைச்சி போட்டு வச்சிருக்காடா, அந்த பாதி ஏக்கர் இடமே வந்து அவளோட தாண்டா அந்த ஊரில் இருக்கிறது அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. ஓ அப்படியா மேடம், அப்போனா பல கோடி இருக்குமா, அவளோட சொத்து என்னன்னு அவளுக்கே தெரியாது, 100 கோடி ரூபாய்க்கு மேலேயே இருக்குது. அப்படி இருக்கும்போது இந்த கேவலம் இந்த 10 லட்சத்தை வச்சு தான் அவகிட்ட வந்து கறக்க முடியுமா, ஏகப்பட்ட சொத்தை வந்து எடுத்தே ஆகணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. மேடம் அப்போனா ரங்கநாயம்மா கையில் வச்சிருக்கலாம் உண்மையான பொருளா, எங்களுக்கு பயமாக இருக்குது மேடம், நாங்கள் வேணா இங்கேருந்து எஸ்கேப் ஆகிட்டா அப்படியெல்லாம் உங்களால் யாரையும் விட மாட்டேன், என்ன ஷேர் ஆட்டோலையா வந்து ஏறுறோம், எனக்கு ஆபத்துன்னு சொன்னோன்னு இறங்கி போகிறதுக்கு அப்படியெல்லாம் போக விட மாட்டேன், உங்களுக்கு பேமெண்ட் வேணான்னு கூட கொடுத்துட்றேன், இவளையாவது இறக்கி விட்டுறலாம், நமக்கு பிரச்சனை இல்லாமல் போய்டுன்னு பார்த்தாலும் இவ வேற இங்கேயே உட்காந்துக்கிட்டு இருக்கா, எனக்கு சுத்தமாக வந்து என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு சுத்தமாக புரிய மாட்டேங்குது, அப்படியெல்லாம் விட்டுறக்கூடாது, சரி முடிவு பண்ணிடுறேன், இவ கதையை முடிச்சிருங்க அப்படிங்கிறாங்க. மேடம் அப்போ நான் பேமெண்ட் வந்து கூட வரும். டேய் எவ்வளோ வேணாலும் தரேன்டா, அவகிட்ட தான் அங்கே 100 கோடிக்கு மேலே சொத்து இருக்குல்ல, அப்படி இருக்கும்போது என்ன பிரச்சனை, அதெல்லாம் பிரச்சனை இல்லை மேடம், இங்கேயே முடிச்சிடலாமா? ஏண்டா வரிசையாக வந்து செக் போஸ்ட் மேலே செக் போஸ்ட்டாக இருக்கும், பாடியை தூக்கிட்டு வந்து சுத்த சொல்கிறியா, நீ மாட்டுறது இல்லாமல் என்னையும் மாட்டி விடுறதுக்கா? மேடம் சூப்பராக வந்து பேசுகிறீங்க மேடம், இவ்வளோ பாட்டமாக இருக்கிற நிலமையிலையும் எப்படி மேடம் இப்படியெல்லாம் பேசுகிறீங்க? பின்ன உன்ன மாதிரி யோசிச்சேன்னா நானும் கம்பி என்ன வேண்டியதான், என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது முதல்ல ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்துக்கு வந்து பிரியாவை வந்து கூட்டிகிட்டு போயிடணும். கூட்டிகிட்டு போனதுக்கப்புறம் அங்கே தண்ணி ஊற்றி இது மாதிரி எரிச்சு விட்டுறலாம் அப்படிங்கிறாங்க அந்த இடத்துல.
என்ன மேடம் சொல்கிறீங்க? சூப்பர் மேடம், நான் இதே மாதிரி தான் சின்ன வயசில் வேலை வந்து கற்றுக்கிட்டு இருந்தப்ப மணின்னு ஒருத்தவங்க இது மாதிரி தான் சூப்பர் சூப்பராக ஐடியா வந்து கொடுப்பாங்க. அப்புறம் கடைசி வரைக்கும் நீ எதுவுமே கற்றுக்கல, சும்மா தான் சுற்றிக்கிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கப்ப அங்கேருந்து வந்து போயிட்டு இருக்காங்க. பூஜா வந்து ஒரே வண்டியில் பிரியா பக்கத்துலேயே உட்காந்துட்டு போயிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து சக்தியும் வெற்றியும் வந்து காட்டுறாங்க. இப்போ என்ன பண்ண போகிறோன்னு தெரியலையே, பிரியா யாரோ தூக்கிட்டு போயிட்டாங்க. எங்கள் அக்கா கல்யாணத்தை வந்து எப்படி இருந்தாலும் வந்து அநியாயம் பண்ணுறது எல்லாத்தையும் தடுத்து நிப்பாட்டணும், இல்லாட்டி கார்த்திக் வந்து பிரியா கூட கல்யாணம் நடந்துங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம வெற்றி அப்பன்னு பார்த்து திணியணும் கிரியை வந்துடுறாங்க. வண்டியை நிப்பாட்டிட்டு அவங்களும் ஏறுறாங்க. என்னென்ன நீ இந்த ரூட் வழியாக போகிற, நான் உனக்கு ரூட்டு சொல்கிறேன்னு சொல்லி இது டிராஃபிக்காக இருக்குன்னு அப்படி இப்படின்னு சொல்லி பிரியா வந்துக்கிட்டு இருக்காங்களா காரு. பிரியாவும் பூஜாவும் ஒரே காரில் வந்துக்கிட்டு இருந்தாங்கன்னு சொன்னல, அந்த காருக்கு ஆப்போசிட்டில் வந்து நின்ட்டாங்க. அவங்க பதறி போய் நின்ட்டாங்க அந்த இடத்துல. நம்ம வெற்றி சக்தி பூஜாலேருந்து எல்லாரும் ஐயோ என்னடா இவங்க கண்ணு முன்னாடி நிப்பாட்டிட்டோமா, யார் மேடம் இவன் தாடிக்காரனை பார்த்தா என்ன தட்டு தட்டிட்டா, டே இவன் தாண்டா ரங்கநாயம்மாவோட புள்ள, இதெல்லாம் எதுவும் பண்ண முடியாது, அவன் 100 பேரை வந்து ஈஸியாக வந்து சமாளித்து அடித்து ஓட விட்டுருவான்டா, இப்போல்லாம் நம்ம மாட்டிக்க முடியாது, காரை வந்து ரிவர்ஸில் ஏற்றுறா அப்படின்னு சொல்லும்போது கீரை வந்து காணுங்கிற மாதிரி என்னமோ ஒன்று தேடிட்டு இருக்காங்க. என்னடா தேடுற, கீர் தான் இங்கே இருக்கே மேடம், கீர் வந்து லாக் ஆயிடுச்சு, ரிவர்ஸ் கீர் வந்து ஒர்க் ஆகலை. அடா ராமா, ரிவர்ஸ் கீர் வேற ஒர்க் ஆகலைன்னு சொல்கிறானே, இப்போ என்ன பண்ணுறேன்னு தெரியாமல் வந்து பூஜா வந்து தடுமாற்றத்தோடு இருக்காங்க. சக்திக்கு வந்து சந்தேகமாயிருச்சு, யாரோ ஒருத்தவங்க முக்காடு போட்டுட்டு உட்காந்துட்டு இருக்காங்களேடா, வேற ஏதோ பிரச்சனையாக இருக்கும் போல இருக்குங்கிற மாதிரி அதிரடியாக வந்து யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம சக்தி உள்ளே போய் பிரச்சனை பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லும்போது திடீர்னு வந்து கதவு திறக்கிற மாதிரி தெரிஞ்சோன்னா பூஜா வந்து எல்லாரையும் தள்ளி விட்டுட்டு அவங்க அசிஸ்டண்ட்டு ரவுடி பசங்க எல்லாரும் வந்து ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. பிரியா மட்டும் மயக்க நிலமையில வந்து இருக்காங்க. பிரியா மட்டும் கண்ணை திறந்து சொன்னால் அப்புறம் அவ்வளோதான், நமக்கு மிகப்பெரிய ஆப்பாக இருக்கும். ரங்கநாயம்மா இப்போ தான் வந்து சக்தியை தேடி தான் வந்துட்டு இருக்காங்க. ஆனால் இப்போ பிரியா வந்து சக்தி காரில் வந்து ஏறி உட்கார வச்சுருக்காங்க. இதுவே வந்து வாலண்டரியாக சக்தி வந்து மாட்டுவாங்க தான் நினைக்கிறேன் அந்த சீனில். வெற்றி வந்து அவங்க ரவுடி பசங்களெல்லாம் ஓடி ஓடியே துரத்துறாங்க. அவளை பார்த்தா வேற யாரோ மாதிரி தானே தெரியுது. நல்ல வேளை பூஜான்னு எனக்கு தெரில, நான் வந்து மூடி வச்சுட்டேன். ஆனால் பிரியா எப்படி இருந்தாலும் நான் தானே தூக்கணும்னு சொல்லிடுவா. இப்போ இந்த பிரச்சனையிலேருந்து எப்படா எஸ்கேப் ஆக போகிறோன்னு தெரியாமல் வந்து பேரதிர்ச்சியாக வந்து யோசிக்கிறாங்க. ரங்கநாயம்மா வந்து அவங்க டிரைவர்கிட்ட வந்து பேசுகிறாங்க. என்னடா நீ ஒழுங்கா கார் ஓட்டவே மாட்டியா, பாத்தியா இப்போ சக்தி அந்த காரை வந்து மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்லாம் நினச்சி நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை, தேவையில்லை, சக்தி இங்கே தான் எங்கேயாவது இருப்பாங்க, பிடிச்சிடலாம் மேடம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த இடத்துல பிரியாக்கும் கார்த்திக்கும் இன்றைக்கி நான் நினச்ச மாதிரி வந்து கல்யாணம் நடந்தே ஆகணுங்கிற மாதிரி அதிரடியாக வந்து யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க ரங்கநாயம்மா.